சார் கேமரா டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் ஃபைவ்ல சாரை மீட் பண்ணுறதுக்கு சார்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு சார் படத்துக்கு மியூசிக் பண்ணுறதுக்காக எவ்வளவோ ட்ரை பண்ணி ரொம்ப தோந்து போயிட்டேன் அந்த டைமில் ஆனால் அந்த சார் கூட வந்து இப்போ நான் அவர் படத்தை ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் ரொம்ப சிம்பிளான ஒரு பர்சன் ஹைலி டேலண்டடு சாருக்கு தெரியாத விஷயமே இல்லை அண்ட் இவ்வளோ நாள் அவர் படத்தை எடுத்த படத்தோட சக்ஸஸ் வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸை சொல்லி தான் ஆக்டர்ஸ்ட்டு வந்து வாங்கியிருக்காங்கன்னு தெளிவாக தெரியுது நீட்டாக ஹேண்டில் பண்ணுறாரு ரொம்ப ஸ ஸ்டைலிஷான செப்டிலாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒண்டர்ஃபுல் பர்ஃபார்மர் ஆஸ் ஆக்டர் வந்து சார் சூப்பர் ரொம்ப தேங்க்யூ ஸோ மச் சார் நாங்கள் கொடுத்த தேங்க்யூ விஜய் அந்த நீ நான் படம் இந்த படம் பண்ணதுக்கு ரெண்டே ரெண்டு ரீசன் தான் எல்லாருக்கும் ரீசன்ஸ் இருக்கும் தனா அண்ட் தனா சொன்னது விஜய் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுறாரு நீங்கள் இந்த படம் பண்ணும் அப்படின்ட்டு ஆம் எ வெரி ரிலக்டன்ட் ஆக்டர் நான் ஒரு செட்டுக்கு ஒரு ஆக்டராக போகும்போது நிறைய படங்களில் நான் ஏன் இங்கே இருக்கேன் அப்படின்னு நான் யோசிச்சுருக்கேன் படம் நடிக்கும்போது இது இதுக்காக நம்ம வரலையே எதுக்கு இதை பண்ணுறோம் அப்படின்னு நிறைய படங்கள் எனக்கு அப்படிதான் தோணியிருக்கு உண்மையிலே பட் அந்த படத்தில் ஒவ்வொரு படத்துலேயும் அந்த டெக்னீஷியன்ஸ் டைரக்ஷன் டீம் கூட ஒர்க் பண்ணுற அந்த ஆக்டர்ஸ் ஹீரோ அவங்க ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு சுச்சுவேஷன் வந்து நான் ரொம்ப அதை எதிர்பார்த்துட்டு போவேன் நம்மளுடைய ஒரு நான் சென்சிபிலிட்டிஸ்ன்னு நான் தப்பாக சொல்லலை பட் நம்மளுடைய ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் அது இருக்குமா அப்படின்னப்போ ஒரு ஆக்ஷன் சீனாக இருந்தால் கூட ரொம்ப ரெலுக்குனா தான் நான் பண்ணுவேன் பட் பண்ணும்போது நம்ம வந்துவிட்டோம் அப்போ மாஸ்டர் சொன்னார் அவர் நான் சொன்னது செஞ்சாரு அப்படின்னு சொன்னார்ல நான் ஒரு ஆக்டராக போகும்போது நான் எதுவுமே சொல்கிறதே இல்லை பட் ஐ ஜஸ் ஹோப் த திங்ஸ் வில் ஃபாலோ இன் பிளே சுமி ஏன்னா இட்ஸ் நாட் வாட் ஐ வாண்ட் டு டூ பட் இதில் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எனக்கு அண்ட் அது கம்ஃபர்ட் ஜோன் மட்டும் இல்லை அந்த சீன்ஸ் அவங்க கொடுத்ததும் அவர் என் கூட நடித்த சீன்ஸும் ஒரு ஒரு நடிகனாக இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஐ திங்க் தமிழ் ஆல்சோ வில் அக்ரி வித் மீன் நினைக்கிறேன் வி ஹேட் சீன்ஸ் டுகெதர் தமிழை வந்து தூக்கி ஒரு செவரில் சாக்கிற மாதிரி ஒரு சீனெலாம் இருந்துச்சு அவர் இருக்கிற ஹைட்டுக்கும் நான் இருக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள் அதை ஆனால் அதுக்குள்ளே ஒரு கம்ஃபர்ட் வரணும் இதை என்னால் பண்ண முடியும் அப்படின்னு டேரக்டரும் என்னை கன்வின்ஸ் பண்ணணும் அவரும் அந்த இன்டென்சிட்டி எனக்கு கொடுக்கணும் அப்போ தான் என்னால் அதை பெர்ஃபார்ம் பண்ண முடியும் ஸோ எவ்ரி திங் ஃபெல் இன் பிளேஸ் ஈவன் த சீன்ஸ் பி ஹேட் வித் ரியா அண்ட் எவ்ரி திங் ஸோ எவ்ரி திங் வாஸ் கம்ஃபர்டபுள் ஃபார் மீ அண்ட் ஐ லவ் பீங் ஆன் த செட்ஸ் ஆஃப் திஸ் ஃபிலிம் தட் இஸ் வெரி தட்ஸ் ஷோ தட்ஸ் வெரி ஷியோர் அண்ட் இட்ஸ் பிகாஸ் விஜய் வாண்டன் மிங் த ஃபிலிம் த ரைட் ஆஃப் திஸ் ஃபிலிம் யா தேங்க்யூ சார் எனக்கு ஒரு டிப்ஸ் வேணும் உங்கள்கிட்டருந்து நானும் மாங்கபான்னு கஷ்டப்படுறேன் ஃபஸ்ட்டு படத்துலேருந்து ஃபஸ்ட்டு படம் நான் படம் வந்து ரொம்ப சீரியஸாக போச்சு சலீமில் கொஞ்சம் ரொமான்ஸ் இருந்துச்சு ரீசெண்டாக ரோமியோட ட்ரை பண்ணேன் அதுவும் ஆஃப்டர் உள்ள ரோ ரொமான்ஸ்ன்றதுனால பெருசாக யாரும் அது மதிக்கலை இந்த படத்துலையும் ட்ரை பண்ணியிருக்கேன் ஸோ நீங்கள் வந்து என்னை ரொமான்டிக் ஹீரோவாக மாறுறதுக்கு எனக்கு டிப்ஸு ட்ரைனிங் ஏதாவது இந்த ஸ்டேஜில் கொடுக்கணும் நம்ம ஒரு படம் பண்ணுவோம் கண்டிப்பாக கண்டிப்பாக

நல்ல விஷயம் தான் சார் ஏன்னா பேசி வச்சு பண்றேன் இல்ல சார் அதுதான் என்னோட முதல் கேள்வியா கூட இருந்தது ஆண்டினி சார் கரெக்டா ஏன்னா ரொமான்ஸுக்கு பேர் போனவர் நீங்க ஏதாவது சின்ன டிப்ஸ் குடுத்தீங்கன்னா கரெக்டா தெனா டைரக்ஷன்ல ஹிட்டலர்ல ரொமான்ஸ் எப்படி நீங்க பாக்க போறீங்க ஓகே கௌதம் சார் ஃபியூச்சர்ல பண்ண போற படத்துல நான் ரொமான்ஸ் எப்படி பண்ண போறேன் ஆமா அப்படின்னு ரொம்ப அட்வான்ஸ்டர் கண்டிப்பா தேவை சார் ஏதோ ஒன்னு ஆக்சுவலா இது நான் இலை பார்ட் டூ சார் த்ரீ அதனால நீங்களும் ரொமான்ஸ் பண்ணுங்க வாங்க இல்ல இல்ல நீங்களும் வாங்க

இவங்க நீங்க அக்கான் கூப்பிடுறது அப்புறம் எனக்கு எப்படி இல்ல இல்ல முதல்ல தெரியாம சும்மா சீன் சரி நீங்க வந்து இல்ல அக்கான்னா நீங்க அவங்க வீ பக்கத்துல இப்படி போய் நின்னுட்டு உங்களை பார்த்துட்டு உலகத்துல எவ்வளவு பொண்ணுங்கிறது நான் ஏன் உங்களை லவ் பண்ணேன் இப்படி வாங்க இவங்க எவ்வளவு பொண்ணுங்க இங்க பாருங்க அக்கா

உலகத்தில் எவ்வளோ ஆங்கர்ஸ் இருந்தோம் எவ்வளோ பேர் இருந்தோம் எத்தனையோ பேர் வந்து என்னோட நிகழ்ச்சியில் தோல்த்து வழங்கியும் எனக்கே ஏன் ஷோ பண்ணனா ஒரு மாதிரி ஒரு மாதிரி பண்ணுது என்ன சார் வாந்தி வருதா இல்லை லவ் வருது ஆக்சுவலாக இல்லை சார் ஓகேவா சார் நல்லா நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே நல்லா சார் நான் நல்லா நடித்தேன் ரியலாக இருந்தது நீங்கள் ரொம்ப ரியலாகவே எப்பயும் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லை என்ன பண்ணீங்க நான் வந்து ப்ரொபோஸ் பண்ணுறேன் நீ வாந்தி தான் கேட்கிறேன் ப்ரொபோஸர்

இந்த ஃபுல் படம் நடித்து முடிச்சோம் டேரக்டர் தானே வந்து உங்களையும் என்னையும் இப்படியே ஸ்பேஸ் வச்சுட்டார் ஆக்சுவலாக இந்த படம் படம் ஃபுல்லாகவே அங்கே அங்கே நின்று லவ் சொல்லுவாங்க நாங்கள் இருந்து சொல்லுவோம் ஆனால் கௌதமன் சார் ப்ளெஸிங்கில் அவங்க ஆசீர்வாதத்தில் அவங்களோட முயற்சியில் நான் பக்கத்தில் வர்றதுக்கு சந்தோஷமாக இருக்குது ரயா இது சார் இன்னொன்று டேரக்ட் சார் சொன்னீங்க இன்னொன்று சொன்னீங்க சார் முக்கியமான விஷயம் சொன்னீங்க இங்கே எவனும் இந்த மாதிரி வழக்கை பார்த்துருக்க மாட்டா இங்கே எவனும் இந்த மாதிரி வழக்கை பார்த்துருக்க மாட்டாங்க ரியா கண்டை பார்த்து சார் ஆ கண்டை பார்த்து பயமாக இருக்குது சார்

சரி சொல்லி ஆகணும் சரி அது சார் நான் ட்ரை பண்ண வரல விட்டுருக்குப்பா ஐ லவ் யூ அவ்வளோதான் ஒரே வார்த்தையில் என் ஸ்டைலில் சார் டன் இப்போ லாரா தத்தாக்கு அதே மாதிரி நெக்ஸ்ட்டு சாரி சாரி ஐஸ்வர்யா தத்தா ஐஸ்வர்யா தத்தா இல்லை எஸ் சாரி அவங்கள்ட்ட வந்து நீங்கள் சொல்லுங்கள் இந்த மேடை ஏறி இருக்காங்க

தை நோ நீட் டு யார் உங்கள்கிட்ட வந்து தமிழில் தான் பேசணும் அப்படின்னு சொல்லி மன்னிச்சிருங்க பட் அந்த மாதிரி எந்த ப்ரெஷரும் இல்லை பட் ரெண்டு பேருக்கும் ரொம்ப அழகாக தமிழில் பேசுனீங்க இ டூக் தி எஃபர்ட் ஸோ சரி இப்போ வந்து நான் வந்து சாரை டேரக்ட் பண்ணுறேன் இந்திய தொலைக்காட்சியில் வரலாற்று முதல் முறையாக யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க சார் ஆக்சுவலாக இல்லை ஸ்டேஜில் பண்ணியிருக்க மாட்டாங்கள்ல எஸ் சார் ஃபஸ்ட் டைம் வந்து சார் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் பிஹைண்ட் த சீனில் சூர்யா ஆர்யா எல்லாருக்கும் எப்படி ட்ரைனிங் கொடுத்துருப்பான்றத வந்து அவரே காட்டுவார் பட் நான் டேரக்ட் பண்ணால் என்ன அப்படின்றது வாங்க சார் தரா தர தாக்கம் ப்ளீஸ் ஐஸ்வர்யா தா ப்ளீஸ் நீங்கள் என்ன மாதிரி சார் ஆசைப்பட்றீங்க ரொம்ப இன்டிமேட்டாக இருக்கணுமா இன்னைக்கு ஃபேமிலி ரொமான்ஸ் பெட்டர்னு நினைக்கிறேன் எங்கள் அம்மா பார்த்த எங்கள் அம்மா வந்து எப்படி விரும்புவாங்கன்னா உங்களை மாதிரி தான் விரும்புவாங்க இதே கண் இதே எலிப்ஸ் இதே மொக்கு அப்படி அது ஓகே அம்மா எடுத்துட்டேன் அதனால் ஃபேமிலி ஓகே தானே சார் கேவலமாக இருக்கோ

அதாவது உங்களை பார்த்து நாங்கெல்லாம் ஆஃப் ஆயிட்டோம் அதான் அதுக்கு மீனிங் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ சூப்பர் சார் உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்போ முதலையும் உங்களத ஆரம்பிச்சிருந்தேன் எனக்கு வேணாம் சார் நீங்க நிறைய கொடுத்துட்டீங்க எனக்கு